Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் science புக்கில் உள்ள யூனிட் ஃபோர் மின்னோட்டவியல் இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடு. அதில் கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. இது கீழே வந்து ஃபோர் கொஸ்டின்ஸ் இருக்குது. அந்த கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இந்த வீடியோ பார்க்கும்போதே இந்த இதில் கொடுத்துக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை ப பார்த்து குறித்து வச்சுட்டு தனியாக படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் இந்த வீடியோ பார்க்கும்போதே இந்த கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து தெரிஞ்சு படித்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது சரியானது? இந்த ஃபோர் ஆப்ஷன்ஸில் எது சரினா ஆங்கிற ஆப்ஷன் தான் சரி. இதில் வந்து மின்னூட்டம் பாயும் வீதம் மின்னோட்டம், மின்னூட்டம் பாயும் வீதம் மின்னோட்டம், இதுதான் வந்து சரியான கூற்று. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், மின்தடையின் எஸ்ஐ அலகு ஓம். மின்தடையின் எஸ்ஐ அலகு என்ன? ஓம். மின்தடையின் எஸ்ஐ அலகு ஓம். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், ஒரு எளிய மின்சுற்றில் சாவியை மூடியவுடன் மின்விளக்கு ஒளிர்வது ஏன்? அதுக்கு ஆன்சர் என்னன்னா, சாவி மூடியிருக்கும் போது மின்சுற்றின் சுற்றுப்பாதையை மூடிவிடுகிறது. இதுதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். ஒரு எளிய மின்சுற்றில் சாவியை மூடியவுடன் மின்விளக்கு ஒளிர்வது ஏன்? ஒரு எளிய மின்சுற்றில் நம்ம சாவியை வச்ச உடனே அந்த மின் விளக்கு வந்து எரியும். ஸோ அது வந்து ஏன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சின்ன ரீசன்னா, சாவி மூடி இருக்கும்போது மின்சுற்றின் சுற்றுப்பாதையை மூடிவிடுகிறது. ஸோ அதனால் மின்னோட்டம் வந்து அந்த சுற்றுப்பாதை வழியாக, அந்த சுற்றுப்பாதை மூடி இருக்கிறதுனால அந்த மின்னோட்டம் வந்து ஃபுல்லாக அந்த சுற்றுப்பாதை வழியாக போய் மின் விளக்கு வந்து ஒளிர்கிறது. ஆன்சர் என்ன? சாவி மூடி இருக்கும்போது மின்சுற்றின் சுற்றுப்பாதையை மூடிவிடுகிறது. ஸோ அதான் வந்து reason. Next fourth question, kilowatt மணி என்பது எதனுடைய அலகு? கிலோவாட் மணி என்பது எதனுடைய அலகு? ஆன்சர் வந்து மின் ஆற்றல். கிலோவாட் மணி என்பது எதனுடைய அலகு? மின் ஆற்றல். இதோட யூனிட் ஃபோரில் உள்ள சரியான விடையை தேர்ந்தெடுத்த ஃபோர் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட்டில் கொடுத்துருக்கக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதுக்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you. Welcome to Thaaraa's.